குடிநீர் அவசியம் தேவை, குளிப்பதற்கு தண்ணீர் தேவை. ஆனால் போதையை தரக்கூடிய எவ்வகை நீரையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் உங்கள் உடல் நலனையும் மன நலனையும் நீங்கள் பேணி காக்க வேண்டும். பஞ்சமகாபாதகம்னு சொல்லுவாங்க, ஐம்பெரும் பாவம் அப்படின்ட்டு.
மேடம் கொண்டு வாங்க.
பொய், திருட்டு, போதை, கொலை, காமம்.
மேடம், நம்ம மக்கள் எல்லாம் வர சொல்லுங்க.
இதுல பாத்தீங்கன்னா மீதி நான்கும் தனித்துவமானது.
தலைவரே, நம்ம மக்கள் எல்லாம் வர சொல்லுங்க.
ஆனால் போதை ஒன்றை உட்கொண்டு விட்டால் இதர நான்கு பாவங்களையும் ஒரு மனிதன் செய்து விடுவான். அதனாலதான் போதையை மட்டும் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல வடிவத்துல வந்து போதைப் பொருள் வர ஆரம்பிக்குது. நம்ம ஒருத்தர் தனிப்பட்ட முறையில எடுத்துக்கிறது நம்மோட மட்டும் போறதில்ல. இப்ப போதையில ஒருத்தர் வண்டியில போய் கோபிராவ எங்க அவரு இவரு இவருக்கு எந்த பழக்கமும் இல்ல, போதை பழக்கம் எந்த விதமான லாகரி வஸ்து இவர் பயன்படுத்துறது இல்ல. ஆனா இவர் வண்டியில போயிட்டு இருக்கும்போது ஒரு இருபது வயது ஒரு பையன் போதையில வந்து இவர் மேல இடிச்சு இவருக்கு வந்து விபத்தாகி நான்கு மாதம் இவர் வந்து கட்டில படுத்திருந்தார். இவருடைய வருமானம், குடும்பம், ஆரோக்கியம், மனநிலை எல்லாத்தையும் நினைச்சு பாருங்க. அந்த பையனுக்கு பாவம். அப்போ தனக்கும் பிறருக்கும் தீங்கிழைக்கக்கூடிய இந்த போதை தேவையா? அதாவது மகிழ்ச்சி, கிளர்ச்சி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போதையை உட்படுத்துவது, உட்கொள்வது வந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் ஐயா அவர்களிடம் வலியுறுத்திய போது தாராளமா செய்யுங்க, எங்களுடைய ஆதரவு வழிகாட்டுதல் உங்களுக்கு எப்போ உண்டுன்னு சொல்லி இந்த நிகழ்வுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டு வழி கொடுத்தது காவல்துறை அதிகாரி தவமணி ஐயா. அடுத்தது உடனே குமாரபாளையம் அரசு கலைக்கல்லூரிக்கு போனோம். அங்க கணித பேராசிரியர் துறை தலைவர் ரமேஷ்குமார் ஐயா பாத்தீங்கன்னா தாராளமா செஞ்சுக்கலாங்க, சிறப்பா செஞ்சுக்கலாங்க, உங்களுக்கு எத்தனை மாணவர்கள் வேணும்னு சொல்லுங்க, நாங்க ஏற்பாடு பண்றோம்னு உடனே சொல்லி முதல்வர் ரேணுகா அம்மா கிட்ட சொல்லி அவங்க நாங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இன்னைக்கு மாணவர்கள் நீங்க தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க. இத்தனை மாணவர்களும் வந்து ஒரு நூத்தி இருபது மாணவர்கள் மாணவிகள் கலந்து கொண்டு வெயில் அடிக்குது, இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் பதாகைகளை ஏந்தி கொண்டு வாசகங்களை உரக்க கூறி எல்லோரிடத்திலும் குறிப்பாக அவர்களுடைய உள்ளத்தில் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திய மாணவ செல்வங்களுக்கு தமிழ் சிந்தனை பேரவை சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
சிலருக்கு உடல் ஊனமாக இருக்கும், ஆனால் உள்ளத்தில் ஊனம் இருக்காது. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எங்களுடைய தமிழ் சிந்தனை பேரவை நிர்வாகி இவரு பராசக்தியின் பேரு, படிப்பறிவு கம்மி, ஆனா பட்டறிவு அதிகம். இவருக்கு ஒரு கால் ஊனம் என்றாலும் கூட இவரால் முடிந்த பங்களிப்பு ஆரோக்கியமாக இருக்கிறவங்க கூட கொடுக்கறதில்ல, நேரம் கொடுக்கிறாரு, பணம் கொடுத்து செலவு பண்றாரு. ஏன்னா இந்த சமுதாயம் நல்லா வரணும்னு நினைக்கிறாரு. ஐயா அவருக்கு ஒரு தகவல் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பாச இல்லம் அப்படின்ட்டு கைவிடப்பட்ட முதியோர்கள், அனாதைகள், ஊனமுற்றோர்களுக்கு ஒரு இல்லம் நடத்தி வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறாருன்னா அது வந்து நம்ம பாச இல்லம் குமார் ஐயா தான். அதே மாதிரி அரசியலுக்கு அப்பாற்பட்டு சகோதரி சித்ராமா அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பொது நிகழ்வு, விழிப்புணர்வு நிகழ்வுக்கு வந்து அவங்க கலந்துகிட்டு அவங்களுடைய உழைப்பு நேரத்தை கொடுத்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கும் நன்றி செலுத்த தமிழ் சிந்தனை பேரவை கடமைப்பட்டிருக்கிறது. மேலும் கோபிராவ் ஐயா, செல்வ விநாயகர் கோவில் குழு கார்த்திகேயன் ஐயா, அப்புறம் எங்களுக்கு தண்ணீர் கொடுத்தது ஈரோடு டிஜிட்டல் நூலக வாசகர் வட்ட தலைவர் ரவிச்சந்திரன் உங்களுக்கு இனிப்பு கொடுத்தாரு.